quran ஓதப்படுகின்ற பொழுது அதனை நாங்கள் செவிமடுப்பது. quran ஓதப்படுகின்ற பொழுது நாங்கள் அதை செவிமடுப்பது. இப்ப யாராவது அல் quran ஓதிக்கொண்டிருந்தால் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், வைதா குர்அல் குர்ஆனு ஃபஸ்தமிஉ லஹு வஅன்சிது. அல் quran ஓதப்படுவதை நீங்கள் கேட்டால் நீங்கள் என்ன செய்யுங்கள், அமைதியாக இருங்கள். அதற்கு செவி கொடுத்து அந்த quran என்ன சொல்கிறது என்பதை நீங்கள் கேளுங்கள். லஅல்லகும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி அடைவீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுகின்றான். அப்ப அல் quran இன்று நாங்கள் என்ன செய்கிறோம், வீடுகளில் அல்லது கடைகளில் quran ரெக்கார்டிங்கை போட்டுவிட்டு எங்களுடைய வேலைகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். காரணம், அது வந்து quர்ஆனை கேட்க வேண்டும், அதிலிருந்து நான் நன்மை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த கிராத் போடப்படவில்லை. கடைக்கு என்னது முசீபத் வரக்கூடாது, கடையில் நல்ல வியாபாரம் நடக்க வேண்டும், வீட்டுக்குள்ளுக்கு முசீபத்துகள் வரப்படாது, வீடு பரக்கத்தானதாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த quran வாகனங்களிலும் கடைகளிலும் வீடுகளிலும் போடப்படுவதை நாங்கள் இன்று பார்க்கின்றோம். இன்னும் மிக முக்கியமான ஒன்றுதான், அந்நியர்களை அந்நியர்கள் செய்வது போன்று நாங்களும் செய்வது. எப்படி அந்நிய அதாவது வேற்று மதத்தவர்கள் என்ன செய்வார்கள், அவர்களுடைய கடைகளில் வீடுகளில் வெள்ளனைக்கு என்ன செய்வார்கள், அந்த அவர்களுடைய ரெக்கார்டிங்கை போட்டு விடுவார்கள். அவர்களுடைய அந்த ரெக்கார்டிங்கை போட்டால் அது எப்படி வைத்துக் கொண்டிருக்குமோ அது போன்ற ஒன்றை தான் முஸ்லிம்களாகிய நாங்களும் இன்று என்ன செய்கிறோம், செய்து கொண்டிருக்கிறோம். கடை திறந்தால் குர்ஆனினுடைய ரெக்கார்டிங்கை போடுவது, வீட்டில் வெள்ளிக்கிழமை இரவு என்றால் அந்த ரெக்கார்டிங்கை போட்டு விடுவது, வாகனத்தை எடுத்து ஓட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னுக்கே அந்த ரெக்கார்டிங்கை போட்டு விடுவது, இது தவறான ஒன்று. இது தவறான ஒன்று, islam அனுமதிக்காத ஒன்று. இதை நாங்கள் பரக்கத்துக்காக வேண்டி, பலாய் முசீபத்துகள் எங்களுக்கு ஏற்படக்கூடாது என்பதற்காக வேண்டி, வியாபாரம் நல்ல முறையில் நடக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த ரெக்கார்டிங்கை நான் போட்டால் அதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு பாவத்தை தருவான். அதற்கு அல்லாஹ் தஆலா எனக்கு பாவத்தை தருவான். அதற்கு மாற்றமாக quran சொல்லுகின்றதை நான் கேட்க வேண்டும், quran என்ன போதனைகளை எனக்கு சொல்கிறதோ அதை என்னுடைய வாழ்வில் நான் எடுத்து நடக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஒருவர் கிராத்தை கேட்டால் அல்லது அல் குர்ஆனை நேரடியாக ஓதுவதை ஒருவர் கேட்டுக்கொண்டிருந்தால் அதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகமான நன்மைகளை தருவான். ஏன், அது எங்களுடைய உள்ளத்துக்கு சென்று எங்களுடைய உள்ளத்தை இலகுவானதாக்கி அல்லாஹ்வை சரியான முறையில் வணங்க வேண்டும் என்ற ஒரு பிரதிபலிப்பை எங்கள் உள்ளத்துக்கு தருகிறது அல்லவா, அதனால் அதுக்கு அல்லாஹ் தஆலா நன்மை தருவான். இது தவிர வேறு எதற்கெல்லாம் இந்த ரெக்கார்டிங்கோ அல்லது இந்த கேட்கிறதையோ நாங்கள் பயன்படுத்தினால் எந்த நன்மைகளும் வராது. அதற்கு மாற்றமாக தீமைதான் நமக்கு கிடைக்கும் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும்.